மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க? உங்களுக்கும் உன் பையன் நீங்க அசியூம் பண்றீங்க, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பல. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸ்க்கு நீங்க அசம்ஷன் பண்றீங்க. ஏதாவது தரவுகள் இருக்கா, டேட்டா இருக்கா? தமிழ்நாட்டுல மக்கள் மூன்று மொழி கொள்கைக்கு தயாராயிட்டாங்க. அப்படி இருந்தா பிரைவேட் ஸ்கூல் எப்படி இந்த மாநிலத்துல எப்படி முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி கொள்கை படிக்க முடியும் சொல்லுங்க? சிபிஎஸ்இ ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒரு வருஷமும் இன்க்ரீசிங் நம்பர் ஆஃப் அட்டண்டன்ஸ் எப்படி பாசிபிள்? மக்களுக்கு மூன்று மொழி கொள்கை வேண்டானா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம் திமுக கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேனா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற? வேண்டான்னு சொல்லு. சிபிஎஸ்இ ஸ்கூல் அப்ரூவலை கேன்சல் பண்ணு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு. அது மும்மொழி கொள்கை தானே பாஸ்? என்ன பாஸ், உங்களுக்கு ஒரு நாயா ஊருக்கு ஒரு நாயா? சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற, அது எந்த அளவுக்கு ஃப்ராடு தரம், எந்த அளவுக்கு ஃப்ராடு தரம் பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு renewal. Three sixty three sixty global ஒரு கம்பெனி இருக்கு. தமிழ்நாடு அரசனுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டர்ல யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி குளோபல் டி நகர்ல இருக்கு. இதை பத்தி அடுத்து டீட்டெயிலாக பேசுறோம். ஏன்னா டெண்டர் ஊழலை பத்தி தனியா பேசணும். ஒன்னொன்னா வரணும் இல்லைனே, ஒரே நேரத்தில் மொத்தமா பேசினது வண்டி தாங்காது.
உலகம் வந்து டெக்னாலஜி யுகமா மாறி
ஒரே நிமிஷம். அதனால நல்லா புரிஞ்சுக்கங்கன்னு, இன்னைக்கு சிபிஎஸ்இ ஸ்கூல் தமிழ்நாட்டிலே பெருகி கொண்டிருக்கிறது. அவர் இல்லைன்னு தரவு சொல்லட்டும், நான் அதிகம்னு சொல்றேன், மக்கள் சேர்றாங்கன்னு சொல்றேன். அதனாலதான் தனியார் பள்ளி ஐம்பத்தாறு லட்சம். பிடிஎன் அரசுக்குமார் சும்மா இருக்க மாட்டார், அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார் திமுக இருந்துகிட்டு, நான் பிஜேபியில இருந்துட்டு ஐம்பத்தாறு லட்சங்கிறேன். அதனால மக்கள் எதற்காக அந்த பக்கம் போறாங்க? அப்படி தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை வேண்டான்னு சொன்னா நான் கேவிக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி நான் சிபிஎஸ்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லு. அடுத்த ஆண்டுல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அரசு பள்ளி மாணவன் பேச மாட்டான், அவன் அப்படியே தூக்கி உள்ள போட்டுடலாம், அவன் பாட்டு கொடுத்ததை படிப்பான், வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படிங்கறக்காக இரண்டு மொழி கொள்கைன்னு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியுங்கண்ணா?
சார், உலகமே டெக்னாலஜி யுகமா மாறிடுச்சு. இப்போ சிங்கிள் லாங்குவேஜே போதும் சார். ஏ எல்லா லாங்குவேஜுக்கும் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்காங்க.
சரிண்ணே அண்ணா, எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா.
இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு ஏ மாடி அண்ணா, ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார் நாம வந்து மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார். ஹிந்தியோ இங்கிலீஷுக்கு பதிலோ மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார். சார் ஹிந்தி ஹிந்திக்கு பதிலா மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன்.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். கூகுள் லென்ஸ் இருக்கு சார்.
நான் சேலஞ்ச் சேலஞ்ச் போடுங்க போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
வருது சார், வருது சார். கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு, கூகுள் லென்ஸ் இருக்கு சார்.
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா? எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்க?
சார்,
அதுக்காக மும்மொழி கொள்கையை அந்த மொழியை கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசமைப்படி அது எதிர்க்கிற மாதிரி ஜெயக்குமாரே சொல்றாரு.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்டா போவோம்.
நீங்க கேட்காதீங்கன்றாங்க.
இல்ல சார், அதுவே இன்னும் டவுட் இருக்கு சார். நமக்கு நிறைய இருக்கு சார்.
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க. அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம். இதை பேசிட்டு அடுத்து போவோம்.
சார் என்ன பிரச்சனைனா இல்ல சார், அதுவே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர்ஸ் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம். சொல்லுங்க. ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்டே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவும் மலையாளமும் கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர வேற ஆளே கிடையாது. அங்க students are forced to take Hindi, இப்ப வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கை பேர்ல ஹிந்தியை தான் இம்போஸ் பண்றீங்க
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயாக்கு சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனாயிரம் கோடி பண்றீங்க, மத்த மாநிலத்தில் அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க. மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார். அது ஆராய்ச்சி முடியாது சார்.
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க.
இப்ப கவர்மெண்ட்
It is one language paper. அதுல என்ன தப்பு?
இல்ல, அது நான் ஒண்ணே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்க
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்?
sir நான் ஆல்ரெடி அதான் சொல்ல வரேன், நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார்.
ஒரு நிமிஷம், யூபியில ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருச்சு சொல்லுங்க.
இப்போ என்னாச்சுன்னா பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percentage continue பண்ணவங்க இப்போ வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க. அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக?
தமிழ்நாட்டில் ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார் சார்
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன். டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கு ஆயிருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க sir higher எஜுகேஷன் மினிஸ்டர் கொடுத்த டேட்டா தான் பேசுறோம் இப்ப
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
தமிழ்நாட்டுல ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை போட்டிருக்கோமா இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றதுக்கு ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியா பிரஸ் மீட் நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்கால இருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்ல இருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசினா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர் இந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்க இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்ல இதை பத்தி மட்டும் பேசுவோம். மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இதான் அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்னு. நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓப்பன் டிபேட் வச்சுக்குவோம்.
இல்லன்றதுக்கு தரவு என்னன்னா மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்கதான் வேலைக்கு வராங்க. இருமொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல சிம்பிள்.
எங்க எங்கண்ணே எங்க எங்க வர்றாங்கண்ணே?
இப்ப இங்கதான் வராங்க. இப்ப எல்லாருமே ஹிந்திக்காரங்க பூரா இங்கதான் வேலை செய்யறாங்க தமிழ்நாட்டுல.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு இங்க வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கா சார்?
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப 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 நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு? எந்த அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அப்ப அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்ங்கிறது மக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல சார், நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
ஒரு நிமிஷம். குஜராத்லயே மூன்று மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்கன்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை?
சார், அபிஷியல் ரெக்கார்ட் இருக்கு சார்.
அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
இருக்கு. ஆமா இருக்கு.
பீகார்ல எந்த மூணு மொழி சொல்லுங்க?
ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைத்திலி.
ஆ, மைத்திலி.
மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
மைத்திலிங்கிறது ஒரு நிமிஷம், அந்த பகுதி எல்லாம் மதர் டங் மைத்திலியில இருக்காங்க.
ஆமா
மதர் டங் அசாம்ல போடோ இருக்காங்க. மதர் டங் இருக்கு அவங்களுக்கு. குஜராத்தி குஜராத்தி மதர் டங். அவன் வந்து ஹிந்தியில படிச்சுட்டு இங்க வந்தான். என்னன்னே சொல்றேன், அவங்களுக்கு ரெண்டு மூணு மதர் டங் இருக்குன்னா போஜ்புரி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. சின்ன குழந்தையில இருந்து இரண்டு மொழி பேசுறான். டைலக்ட் அது. ஸ்கிரிப்ட் வேற, தேவநாகரி ஸ்கிரிப்ட் வேற, இந்த ஸ்கிரிப்ட் வேற. நமக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு. சும்மா ஆணைக்கு குதிரைக்கு லிங்க் பண்ணி பூனேன்னு சொல்லாதீங்கண்ணே.
சார், இப்ப எல்லாமே எல்லாமே உங்க டேட்டா தான் சார் சொல்றேன்.
என்னண்ணே பேசுறீங்க? என்னண்ணே சரி, தமிழ்நாட்டில இருந்து இரண்டு மொழி படிச்சனால தான் அமெரிக்காவுக்கு போனாங்க தப்புன்னு சொல்லாமா? மூன்று மொழி படிச்சாங்களா அவங்கள அமெரிக்கா இந்தியா தமிழ்நாட்டில இருப்பாங்கன்னு சொல்லாமா?
அப்படி சொல்றேன்
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் தமிழ் பசங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாங்க.
சார். இப்ப
அவங்க எல்லாம் ரெண்டு மொழி படிச்சனால தான் பெங்களூர் போனாங்க, மூன்று மொழி படிச்சா இங்கே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா?
ஆமா சார்.
அந்த மாதிரி தான் உங்க லாஜிக். நான் சொல்ற லாஜிக் எப்படி அபத்தமா இருக்கோ அதே லாஜிக் தான் நீங்க சொல்றீங்க. அதே லாஜிக் திருப்பி நான் சொல்றேன்.
Sir sir nineteen eighty சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி என்இபி கொண்டு வந்தாரு.
சொல்லுங்க
அவர் தான் வந்து நவோதயா ஸ்கூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல, நவோதயா ஸ்கூல்ஸ் வேணான்ட்டாங்க. நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும்தான் ராஜீவ் காந்தி கட் பண்ணாரே தவிர மத்த எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல. இப்போ இப்போ என்இபி அலோவ் பண்ணாங்க, நாங்க வந்து தௌசண்ட்
அண்ணா, இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு சமகிரக சிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கைனா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்பதான் செகண்ட் பாயிண்ட் வருவேன். நான் ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இவ்வளவு நேரம் பேசுறேன். நீங்க சொன்ன ஒரு நிமிஷம் எஸ் ஆர் நோ தான் சொல்லணும்.
சார் ஓகே
எஸ் ஆர் நோ அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா ரெண்டாவது கேள்வி சமகிரக சிக்ஷா காம்போனன்ட்டை பிரிப்போம். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்ன ஒன்னா பேசுவோம். மூன்று மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
சரிங்க சார், ஹிந்தி திணிப்பு இல்லைங்கிறது நான் நான் ஒத்துக்கலாமா? டிபேட்டபிள் சார். இப்போ வந்து சார் கேவில ஒரு சார் ஒரு ஓகே இல்ல சார், கேவில ஒரு பையன் வந்து தெலுங்கு படிக்க படிக்கிறான்.
டிபேட்டபிள் இல்ல, டிபேட்டபிள்னா சரி பண்ணணும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்டும் என்னை போற ஆளும் என்ன இல்லண்ணே, மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாதுன்னு. நீங்க ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
கேவில சார் நான் சார் டிபேட்டபிள் சார்.
டிபேட்டபிள் என்னண்ணே சொல்லுங்கண்ணே, எங்க ஹிந்தி திணிப்பு சொல்லுங்கண்ணே.
Sir தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டுல எத்தனை வந்து தெலுங்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை மலையாளம் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை போஜ்புரி டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பிரெஞ்சு டீச்சர்ஸ் இருக்காங்க, இதுவே நார்த் இந்தியால எத்தனை தமிழ் டீச்சர் இருக்காங்க, எத்தனை
அதுதான் கற்றுக் கொடுக்க சொல்கிறோம்.
நான் ஒரு நிமிஷம், நாற்பது வருஷமா நாற்பது வருஷமா நான் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன்னா போஜ்பூரி படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்?
சவுத்
கன்னடம் படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? தெலுங்கு பேசுற டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? நாளைக்கு காலையில புதிய கல்விக்குள்ள ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. கன்னடத்துல இருந்து டீச்சர் பேசுற வேலைக்கு வருவான், தெலுங்குல இருந்து வருவான், போஜ்பூரில இருந்து வருவான், மைத்திரியில இருந்து வருவான்.
சார் அதான் ஸ்டூடெண்ட் சாய்ஸ் நீங்களே sir.
நான் கேட்பது சிம்பிள் கேள்வி, புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறதான் கேள்வி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா நான் சொல்வது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவதா பிடிச்ச மொழியை படிங்கன்னு நான் சொல்றேன். எனக்கு தெலுங்கு படிக்கணும், கன்னடம் படிக்கணும், மலையாளம் படிக்கணும்.
Okay sir. Sir தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஓராசிரியர் பள்ளி இருக்கு சார்.
இதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
புதிய கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் அந்த இடத்துல ஹிந்தி டீச்சர் வந்துருவாங்க.
ஹிந்தி டீச்சர் அந்த பாயிண்ட்டுக்கே நான் கேட்கல, புதிய வந்துருவாங்கன்னு இல்லை. நீங்க போய் மம்தா பானர்ஜிக்கு போன் பண்ணுங்க, மேடம் ஒரு பத்தாயிரம் பெங்காலி அனுப்புங்க எங்க டீச்சரை.
வேற என்ன சார்ஜ் சார்?
பக்கத்துல சிவகுமாருக்கு போன் பண்ணுங்க, அண்ணா ஒரு ஐயாயிரம் கன்னட டீச்சர் அனுப்புங்க. எதுக்கோ வைக்கம் கோர்றாரு, போன் பண்ணி கேரளால ஒரு மூவாயிரம் மலையாள டீச்சர் அனுப்புங்க, நான் ரெண்டாயிரம் தமிழ் டீச்சர் அனுப்புறேன், இங்க படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்குன்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை?
சார், யூபில ஏற்கனவே கேவி இருக்கு சார்.
ஆனா எல்லாமே உங்க திங்கிங் அண்ட் சிந்தனை இம்ப்ளிமெண்டேஷன்ல தான் இருக்கு.
சார் சார் யூபில கேவி இருக்கு, யூபில சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு. அங்க எத்தனை தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க?
எத்தனை தலைவா?
தமிழ் டீச்சர்ஸ் இருக்கு அங்க.
ஒரு நிமிஷம் தலைவா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நல்லா புரிஞ்சுக்க. நாம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பது கேந்திரிய வித்யாலயால உங்களுக்கு மூன்றாவது மொழி தமிழ் மொழி கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கும். தமிழ் மொழி கொண்டு வந்து ஒரு வருஷம் அவங்க படிச்சுட்டு எங்க போக போறாங்க? பன்னெண்டுனா சொல்லுங்க, ரெடி. இந்த புதிய கல்விக் கொள்கை கான்செப்டே ஒன் டு ஃபைவ் நல்லா புரிஞ்சுக்க, கிரடேஷன் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலம்லாம் நீங்க படிக்கக்கூடாது. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ். ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் தமிழ்ல தான் படிக்கணும், ஆப்ஷனல். லாங்குவேஜ்ங்கிறது ஒரு பேப்பர், அவ்வளவுதான், ஒரே ஒரு பேப்பர். இன்னைக்கு நீங்க ஒன்றிலிருந்து அஞ்சு வரைக்கும் தமிழ்ல படிங்கன்னு புதிய கல்விகளை சொல்றோம். நீங்க சொல்ற கேவி லாஜிக் டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கிறவங்க அவங்க மதர் டங்கே வேற, அவங்கள கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் படின்னு எப்படி சொல்றது?
சார், டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல நீங்க பேசுற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே ஹிந்தி ஹிந்தி பேசுற மட்டும் தான் டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்க மாதிரி, தமிழ்நாட்டுல இருக்க யாருமே டிரான்ஸ்பர் ஜாப்ல இல்லாத மாதிரி பேசுறீங்க. இதனால இப்ப என்ன கேக்குறேன், இங்க தமிழ் இப்ப இங்க ஹிந்தி எப்படி நூறு வாத்தியார் நூறு டீச்சர்ஸ் இருக்காங்களே, அதே மாதிரி இங்க இருந்து வெளில போனவங்களுக்காக ஒரு தமிழ் நடத்தணும்.
நீங்க எத்தனையோ பேர் சிஆர்பிஎஃப்ல தமிழ்
அட்லீஸ்ட் டெல்லியில இருக்காங்க, டெல்லியில டெல்லியில ஒரு நாலு சங்கு இருக்காங்க.
அண்ணே நான் இப்ப நாளைக்கு காலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்க ஒரு பயிற்சி பள்ளி வைத்து இந்திய அரசுக்கு ஐந்தாயிரம் தமிழ் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொடுக்கிறோம், நீங்க மத்திய அரசு பள்ளியில எம்ப்ளாயும் பண்ணுங்கன்னு ஐந்தாயிரம் பேர் கொடுக்க தயாரா இருந்தா நாராயண திருப்பதி என்ன நாங்களே டெல்லி கூட்டு போறோம்.
இப்ப நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்க போறாங்க சார். இப்ப மத்திய அரசு கேட்டாங்கன்னா கொடுக்க போறாங்களே, ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க?
சரி இப்ப கேட்க அண்ணா, இப்ப கேட்கறேன் அண்ணா, இப்ப கேட்கறேன் இப்ப கேட்கறேன் கேட்கறேன் அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்கன்னா மினிஸ்டர் நாங்களே கூட்டிட்டு போய் தமிழ் ஆசிரியர்கள் தயாரா இருந்தா கூட்டு போறோம்.
சார் கேளுங்க சார், மத்திய அரசு தமிழ் செஞ்சு கொடுங்க
அதுக்கு நான் இன்னொரு யோசனையும் சொல்றேன். ஓ இந்தி கூட்டணி ஸ்டேட், நீ பிஜேபி ஸ்டேட்டுக்கே வர வேண்டாம், இந்தி கூட்டணி ஸ்டேட் உங்களுக்குள்ள பண்ட பரிமாற்றம் பண்ணுங்க. ஒரு லாங்குவேஜ் தானே சொல்லிக் கொடுக்க போறாங்க. இங்க இருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமல்ல. ஒரிசால அரசு வேலை கிடைக்கும், பெங்கால் அரசு வேலை கிடைக்கும், கேரளால அரசு வேலை.
சார். அது கவர்மெண்ட் வேற, பாலிடிக்ஸ் வேற சார்.
அண்ணே மைக் எடுத்து பேசணும்னே, வாயில கொழுக்கட்ட மாதிரி பேசாம இருந்தா எப்படிண்ணே? மைக் எடுத்து பேசணும்னே.
சார்
எனக்கு வேண்டாம், அதான் சொல்றேன். சரி வேண்டான்னு சொல்ற தலைவர் உங்க பையன்லாம் ஹிந்தி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், வேண்டான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
சார் அபிஷியல்
அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அண்ணன் விஜய் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க. ஐயா நானும் தமிழ் பள்ளிக்கு தான் போனேன், தமிழ் பள்ளி மட்டும் பேசுவேன். நான் பேசுவது அரசியல்வாதிகள் எதற்காக இரட்டை வேடம் போடுறீங்க? பாயிண்ட் நம்பர் ஒன், இரட்டை வேடம் போடாதீங்க, உண்மை சொல்லுங்க. அப்போ நீங்கெல்லாம் அப்படியே வரணும், அரசு பள்ளியில படிக்கிறவங்க போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அது இரண்டாவது கேள்வி.
மூன்றாவது கேள்வி, இப்ப ஓரளவுக்கு நம்ம கன்சென்சஸ் வந்துட்டோம், நீங்க ஏத்துக்கிட்டீங்க மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை
ஏத்துக்கலாம் இல்ல சார்,
யார் யார் சார் ஏத்துக்கிறது?
அப்படின்னா டிபேட் பண்ணுங்க, அப்படின்னா பண்ணுங்க.
யாருமே ஏத்துக்கல சார்.
சார், ஹிந்தி வந்து ஒரு பேக்டோர் என்ட்ரி தானே
அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க. அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இப்ப பேக் டோர், இப்ப அண்ணன் சொல்லிருக்காரு, நீங்க ஃப்ரண்ட் டோர்ல வரல, நீங்க பேக் டோர்ல வர்றீங்க, அதை பத்தி பேசுவோம்.
சார் சார் பேக் டோர் வழியா ஹிந்தி வந்து ஏத்துக்கிறாங்க சார்.
அண்ணா பேக் டோர்ல எப்படி வரும்?
சார் ஒண்ணும் இல்ல sir. Sir sir official language act இருக்கு sir.
ஒரு நிமிஷம், பேக் டோர்ல எப்படி வரும்? Back டோர்ல எப்படி வரும்?
Official language nineteen seventy six இருக்கு. அதுலயே எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வந்து ஹிந்தியோ
எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நாம தான் சொல்றோம்.
ஆமா சார்,
நாம சொல்றனால தானே அவங்க சொல்றாங்க. நாம தான் சொன்னேன் எனக்கு ஹிந்தி வேண்டாம் எது வேண்டாம்.
நீங்க போராட்டம் நடந்துச்சு சார் அதுக்காக.
ஒரு நிமிஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மூன்றாவது மொழி கட்டாய மொழி ஹிந்தி இருந்துச்சா? புதிய கல்விக் கொள்கை வருவதற்கு முன்பு கட்டாய மொழி ஹிந்தி மொழி மூன்றாவது மொழி.
சார் தமிழ்நாட்டுல இல்லையே சார். அண்ணா அண்ணா வந்த பிறகு தமிழ்நாட்டுல இருக்கு.
ஏத்துக்கல, ஒரு நிமிஷம், ஏத்துக்கல ஏத்துக்கலைங்கிறது ரெண்டாவது. அறுபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்தியாவிலே மும்மொழி கொள்கை தான் கடைபிடிக்கப்பட்டது. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி தான் இருந்துச்சு. புதிய கல்விக் கொள்கையில மோடி தான் மாத்துறாரு. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி கிடையாது, மூன்றாவது மொழி இந்திய மொழி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாறுது. அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஆட்சியில இருந்தாங்க, மினிஸ்டரா இருந்தாங்க, பத்து வருஷம் யூபிஎல் இருந்தாங்க. எங்கேயாச்சும் இதை பத்தி சவுண்ட் கொடுத்தாங்களா?
ஓகே சார், இல்ல குடுக்கல.
எங்கேயாச்சும் சவுண்ட் கொடுத்தாங்க? கொடுக்கல.
கேவில வந்து கேவில
சார், அது தேவைப்படல சார். ஏன்னா தமிழ்நாட்டுல
எங்கேயாச்சும் கொடுத்தாங்களா?
வந்து என்இ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ரெண்டு லாங்குவேஜ் தானே
ஆ
கேவில வந்து என்இபி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை மூணாவது லாங்குவேஜ் தான் என்ன இருக்கு என்ன இருக்குன்னு இப்போ ஸ்டேட்டஸ் என்ன சார்?
அண்ணா ஒரு நிமிஷம், நான் ஏற்கனவே சொல்றேன்.
கேவில என்இபி இருக்கு சார். இப்போ டுவெண்ட்டிக்கு அப்புறம் என்இபி வந்துருச்சு,
டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர் ஆமா, மத்திய அரசனுடைய மத்திய அரசனுடைய கல்விக்கூடங்கள் எல்லாம் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் இம்ப்ளிமெண்டேஷன் ஆரம்பிச்சாச்சு, மாடியூல் மாடலா கொண்டு வர்றாங்க. மத்திய அரசுடைய பல்கலைக்கழகத்துல என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம், வந்தாச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு, வந்துரும்.
வந்தாச்சு வந்தாச்சு. ம்
இதுல நீங்க சொல்லுங்க, கேவியில படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு எங்க நாம அநியாயம் பண்ணணும் தான் நான் கேட்கிறேன்.
ம் ஆமா.
சார். இப்ப கேவில எக்ஸெப்டடான்னு கேக்குறேன்.
எங்க அநியாயம் பண்ணணும்?
த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எக்ஸெப்டடா?
கேவியில த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு பாஸ். எக்ஸம்டன் யாரு சொல்லிங்க பாஸ்?
அப்ப டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கவங்க டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்க பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றது என்ன சொல்றாங்க
இருக்கு. எக்ஸம்டன் யாரு சொன்னோம்? எக்ஸம்டன் சொல்லவே அதுலயே த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு. கேவியில டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கவங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் சொல்லி கொடுக்க மத்திய அரசு நீங்க ரெடி, மூன்றாவது மொழியா தமிழை வைங்க. நாங்க மாநில அரசு பள்ளியில மூன்றாவது மொழியா தமிழை வைக்கிறோம், நீங்க கேவியில வைங்கன்னா தயார், கூட்டு போலாம், அதுக்கு நான் ரெடி, எல்லாம் சேர்ந்து போலாங்கிறேன்.
இல்ல சார்? இப்ப ஆல்ரெடி இல்ல சார், இப்ப ஆல்ரெடி
அண்ணா ஒரு நிமிஷம், மறுபடியும் திரும்ப கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி சொல்றேன். நியூ எஜுகேஷன் பாலிசி டிசைனு முதல் அஞ்சு கிளாஸ் கட்டாயம் தமிழ்ல தான் படிக்கணும். கேவியில போய் கட்டாயமா தமிழ்ல படிக்கணும், தாய்மொழியில படிக்கணும்னா எந்த மாணவனுக்கு புரியுங்கண்ணே? எந்த மாணவனுக்கு புரியும்? அவங்க அப்பா பீகார் யூபியில் இருக்கிற ஒரு பையன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் படிக்க வர்றான். ஒரு நிமிஷம், அப்ப அதுக்கு தான் சொல்றேன், மூன்றாவது மொழி தமிழ் வைங்கிறேன். மூன்றாவது மொழி எப்படி அவங்களுக்கு புரியும்? One two three four five நம்ம மாணவன் கம்பல்சரி தமிழ்ல படிக்கணும், அஞ்சு டு எட்டு படிக்கணும்.
சார் அவங்க ஒரு சப்ஜெக்ட் கூட சார் அவங்க ஒரு சப்ஜெக்ட் கூட தேர்ட் லாங்குவேஜ் போகவே இல்லையே.